பேர் பாலகிருஷ்ணன். எனக்கு தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா. நான் திருமுறிச்சி பஞ்சாயத்தில் திருமுறிச்சியில் ஊரில் இருக்கேன். எங்கள் ஊரில் நான் காலனியில் ஆதி திராவிட தான் எனக்கு இலவச பட்டா கொடுத்து அங்கே குடியிருக்கேன். என்னென்னா, நாங்கள் இருக்கிற இடத்துல அவங்க ஒரு புறம்போக்கு இடத்துல ரெண்டு வீடு அவங்க தேவர் சமுதாயம் வீடு கட்டி இருக்காங்க. அவங்க புதுசாக வந்தவங்க தான். ஏன்னா அவங்க அங்கே அவங்களுக்கு இடம் கிடையாது. அவங்க அவங்க புறம்போக்கு இடத்துல வீடு கட்டி குடியிருந்து இப்போ ஒரு ஒரு ம இது மாதிரி இருக்காங்க. எங்களை ஒரு மதிக்க மாட்டேங்காங்க. நாங்கள் அந் அவங்க போகிற வழியில் தான், அவங்க வீட்டு வழியில் தான் ஒரு ரோடு இருக்குது. அந்த வழியில் தான் நாங்கள் எல்லாமே பழங்கணும், போகணும், வரணும், கடைக்கு போகணும், சாமான் வாங்கணும், இல்லை பாத்ரூம் போகணும், அந்த வழியாக தான் போகணும். இவங்க நான் அந்த வழியில் நான் போகும்போது அவரை முறைச்சி பார்த்த ஒரு தேவர் சமுதாயம் தான். அவரை முறைச்சி பார்த்ததுனால நான் அவர் பார்க்கவே இல்லை. நான் முறைச்சி பார்க்குறேன் போகும்போது வரும்போது பள்ள பையில உனக்கு என்ன இங்கே முறைச்சி பார்க்குறேன்னு ஒரு அதாவது பேசுனாங்க. ஒரு ரொம்ப நாளாக நடந்தது. இதை நான் கண்டுக்கலை. இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு அளவு நான் தோட்டத்துக்கு சோளம் பறிக்கிறதுக்கு ஆள் கூப்பிட தோட்டத்து வழியாக போயிருந்தேன். போகும்போது சொல்லி எங்கள் சொந்தக்காரங்க சொல்லிவிட்டு காட்டுக்கு வந்துடுங்க, வேலைக்கு வந்துடுங்க சொல்லிவிட்டு நான் வாட்டில் போயிட்டு வேலைக்கு வேலைக்கு கிளம்பிட்டு போயிட்டு இருக்கும்போது அவங்க தெரு வழியில் போயிட்டேன். இதே சாக்குன்னு அவங்க தெருவுக்குள்ளே போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க சா இதே சாக்குன்னு அவங்க மறித்து என்னைய என்ன பள்ள பையில ஒன்று இங்கே சொல்லி என்னை இது எதுக்குள்ள முறைச்சி முறைச்சி பார்க்குறேன்னு அடித்தாங்க. முதுகில் அடி, கன்னத்தில் அடிச்சிருக்காங்க, மண்டையில் அடி. மண்டையில் அடிச்சதுனால எனக்கு கொஞ்சம் பார்வை கொஞ்சம் இதாக தெரிஞ்சதுனால அங்கேயே கிறங்கி விழுந்துட்டேன், மயங்கி வந்து கீழே விழுந்துட்டேன். அதற்கு எங்கள் தெரிஞ்சவங்க வந்து எங்கள் அண்ணனும் வந்து சித்தப்பா வந்து இது மாதிரி விலை சத்தம் போட்டு விலக்கி விட்டு என்னை எங்கள் அரசு ஹாஸ்பிட்டல் வெள்ளங்கோட்டை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து மறுபடியும் இங்கே கவர்மெண்ட்டு கோவில்பட்டி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்து அட்மிட் பண்ணாங்க என்னைய.